இந்த ஃபங்க்ஷன் சரியாக நடக்கக்கூடாதுன்னு ஈஸ்வரி சித்ரான்னு இவங்கெல்லாம் ஒரு பக்கம் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றி போஸ் கிட்ட பேசும்போது, ஆமாம்மா காவியா விஷயத்த அப்புறம் பார்த்துக்கலாம், ஆனால் எனக்கு தேவை இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கக்கூடாது, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணுமா, இருக்கக்கூடாது, இது எதுவுமே நல்லா நடக்கக்கூடாது, எல்லாம் நல்ல மாதிரியாக போகிற மாதிரி போகணும், கடைசியில் நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் இங்கே நடக்கணும், நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போஸும் இருக்காங்க. டேய் இந்த தடவை நாம் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நாம தான் பண்ணணும்னு மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடவே கூடாதுன்னு சொல்ல, அதுக்கு தாம்மா வெளியூர்லேருந்து நான் ஆள் இறக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே போசுவோம். இங்கே ஃபங்க்ஷன் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது, எல்லாம் ரொம்ப நல்லபடியாகவே போயிட்டுருக்காவும் செய்து. என்னடா போஸு நீ சொன்னது எதுவுமே நடக்கலைன்னு ஈஸ்வரி வந்து போஸ் கிட்ட கேட்குறாங்க. அம்மா அவசரப்படாத, நான் இறக்குன ஆளுங்க இப்போதான் உள்ளே புகுந்திருக்காங்க, நிச்சயமாக நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே செய்வாங்க, நீ எதுக்குமா கவலைப்படுறன்னு சொல்லிட்டு இங்கே கேட்கவும் செய்கிறாங்க போஸ் கிட்ட வந்துட்டு. போஸ் இதை கேட்டதும் போஸ் சொன்னதை கேட்டதும் ஈஸ்வரி சித்ரான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த சாவுத்ரி தாமரை வேற, அவங்க ரெண்டு பேரும் வேற இந்த கல்யாணத்துலேருந்து எல்லாத்தையுமே தடை தடையாக நிற்கணும், தடையாக ஏதாவது செய்யணும்னு ஒவ்வொரு இடத்துலையும் தோற்று போய் தான் நின்றுட்டு இருக்கவும் செய்கிறாங்க. இந்த சமயத்தில் காவியா தான் கீழே வராங்க. காவியா வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்காங்க. கூட தனம் மலர்னு எல்லாரும் காவியா கூட பேசிக்கிட்டு இருக்க இதெல்லாம் பார்த்த ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் ஆனால் இவங்க பேசினது பேசிக்கிட்டு இருக்கிறது எதுவுமே பிடிக்கவும் இல்லை. அந்த நேரத்தில் தான் அங்கே வீட்டுக்குள்ளே எல்லாருமே கும்பலாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே வீட்டுக்குள்ளே வர ஒரு ஆளை பார்த்து காவியா அதே இடத்துல மயங்கி விழுகிறாங்க. அழைச்சிட்டு வந்த ஆளே இங்கே போசு தான். போசு வந்துட்டு நாம் அழைச்சிட்டு வந்த ஆளை பார்த்து எதுக்கு இவன் மயங்கி விழுகணும் அப்படின்ற மாதிரி கேள்வியோட நின்றுட்டு இருக்காங்க. அங்கே நிற்கிற தமிழ்ச்செல்வி ஓடி வந்து தண்ணி தெளிச்சு கிளப்பி விடவும் செய்ய கிளம்பி நிற்கிற காவியா கொஞ்சம் மயக்க நிலைமையோட அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். வந்திருக்கவரும் இங்கே காவியாவை பார்த்து அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகவும் செய்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு அங்கே நிற்கிற தமிழ்ச்செல்வி கூப்பிடுறாங்க. யார் நீங்கள், எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இங்கே இருந்து போங்க அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, இல்லை அது வந்து அப்படின்ற மாதிரி தயங்கி நிற்கிறாங்க. இவன் ஏதாவது உளறி கொட்டிட்டா நாம சிக்கிப்போமேன்ற ஒரு பயம் அங்கே போசுக்குள்ளே போகுது. நானே சொல்கிறேன்னு அப்போ காவியா ஆரம்பிக்கிறாங்க. வந்து நிற்கிறது வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்ல, யாரு உங்களுக்கு தெரியுமான்னு அங்கே தமிழ்ச்செல்வி கேட்க, என்னுடைய முதல் கணவர் தான் அப்படின்னு சொன்னதுமே அது போசுக்கே பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இவனையா நாம இந்த நடக்கிற ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் நிறுத்துறதுக்கும் பிரச்சனையை உண்டு பண்றதுக்கும் இவனையா போய் பார்த்து பேசி இவனை கூட்டிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த கூட்டத்தோட தலைவன் தான் இவன் தான். இவன் இங்கே வந்ததை பார்த்ததுமே இங்கே போஸுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்கு. அதுவும் காவியோடைய ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் சொன்ன உடனே இன்னும் பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. என்னடா போஸ் இதுன்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் போஸை பார்த்துட்டே இருக்காங்க. நீங்க எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கோவத்தோட கேட்க, அது வந்து அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருக்க போஸை பார்க்குறாங்க. உங்களை தான் கேட்குறேன், நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை காவியா அது வந்து அப்படின்னு சொல்ல, இல்லை உனக்கு இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், நீங்கள் என் முன்னாடி வந்து நிற்காம இந்த இடத்த விட்டு போனாலே போதும் அப்படின்னு காவியா சத்தம் போடுறாங்க. காவியா உன்னோட சந்தோஷம் எனக்கு முக்கியம்தான், ஆனால் நீ கல்யாணம் பண்ணியிருக்கவன் ரொம்ப மோசமானவனால இருக்கான். என்கிட்டே வந்து இந்த ஃபங்க்ஷன்லாம் நிறுத்துறதுக்கு ஆட்களை ஏற்பாடு பண்ண சொல்லியிருந்தான். நானும் யார் வீட்டு ஃபங்க்ஷன் என்ன ஏதுன்னு கூட தெரியாமல் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டேன். இங்கே வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது இது நீ வாழ்ந்துட்டு இருக்க இடம்னு. நிச்சயமா நான் இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன்னு சொல்லவும் செய்கிறாங்க.
இதை கேட்டதும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்க போஸுக்கு பெரிய அதிர்ச்சி. மொத்த பேரும் போஸையும் ஈஸ்வரி சித்ரா மூணு பேருமே திரும்பி பார்க்குறாங்க. இவன் இன்னும் திருந்த போறதில்ல ராஜாங்கம், இவன் திருந்தவே போறதில்ல, இவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் இவன் திருந்த போறதில்ல, இதுக்கு என்னதான் வழி இருக்குன்னு தெரியலன்னு நினைச்சு அப்பத்தா ஒரு பக்கம் சத்தம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் காவியா அங்கே நிற்கிற போஸை முறைச்சு பார்க்க, ஏண்டா உன்னால ஒரு ரூபா காசுக்கு வந்துட்டு இந்த வீட்டில் எந்த யூஸும் இல்லை, உன்னாலையும் ஒரு ரூபா காசை வெளியில போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்கவும் முடியல, நீ எல்லாம் என்னத்துக்கு வாழ்றன்னு சொல்லிட்டு காவியா பல்லான்னு ஒரு அறையை அவன் கன்னத்துல விடவும் செய்ய வந்திருக்க ஊர் மக்கள் மத்தியில அவமானப்பட்டு நிக்கிறதால இங்க போஸ் வந்துட்டு தாங்கிக்க முடியாம நிக்க என்ன மணின்ற மாதிரி ஈஸ்வரி பார்க்க ஈஸ்வரிக்கும் ஒரு பலத்த அற விழுது. என்ன வயசுக்கு மரியாதை கொடுத்து இவ்வளவு நாள் உங்க மேல கை வைக்காம இருந்ததே மிகப்பெரிய தப்பு தான் அப்படின்ற மாதிரி காவியா சொல்ல, அதை கேட்ட ஈஸ்வரிக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சி. சித்ரா அப்படியே வாயடிச்சு போய் நிக்கிறாங்க. நீலாம் திருந்தவே மாட்டியாடான்னு சொல்லிட்டு இருக்கேன், இனிமே நீங்க உங்களுக்கு என்ன இங்க வேலை, இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, இல்ல காவியா அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா போதும் இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொன்னவங்கள அப்படின்னு சொல்ல, காவியா இங்கேருந்து பேசினதுக்கு பிறகு வெளியே வராங்க. வெளியே வந்ததுக்கு பிறகு அங்கே பின்னாடியே ஓடி வர தமிழ் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்ல, உங்களுக்கும் காவியா மேடம்க்கு என்ன பிரச்சனை, எதுக்காக அவங்க உங்க வாழ்க்கையை விட்டு வந்தாங்க, ஆனா நீங்க அவங்க மேல கொஞ்சம் கூட பாசம் குறையாம பேசுற மாதிரி தானே இருக்கு, இப்ப கூட அவங்க வாழ்க்கையை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்ல, எல்லாம் தெரியுமா தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி தெரியும்னு சொல்லி கேட்க, அன்னைக்கு அந்த கல்யாணத்துல நானும் ஒருத்தனா தான் வந்து நின்று இருந்தேன், அவ இந்த கல்யாணத்தை எதுக்கு பண்ணிட்டானோ தெரியும், இப்ப எதுக்கு இந்த வீட்டுல இருக்கானோ தெரியும் அப்படின்னு சொல்ல, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலன்னு சொல்ல, நானும் காவியாவும் அஞ்சு வருஷத்துக்கு மேல காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணணும், எங்க கல்யாண வாழ்க்கையும் ஒரு பக்கம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு அவளுக்கு உடம்புல சில பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சது. டாக்டர் டாக்டர் கிட்ட செக் பண்ணும்போது அவ இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் உயிரோட இருப்பான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதை தாங்கிக்க முடியாத காவியா தான் நீ நான் நல்ல வாழ்க்கை வாழணுன்றதுக்காக என்கிட்ட வெறுப்பா நடந்து எனக்கும் அவளுக்கும் டிவோர்ஸ் வரைக்கும் கொண்டு வந்ததும் அவன் தான். இந்த விஷயமே இவளுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க அப்பா சொல்லி தான் எனக்கே தெரியும். இவன் மேல ரொம்ப கோவத்துல இவளை எப்படியாவது குத்தி கொலை பண்ணணும்னு நினைச்சிட்டு தான் வந்தேன். உண்மை தெரிஞ்சது அடுத்த நிமிஷமே நான் உடஞ்சு போயிட்டேன். இப்போ என்னால காவியாவை ஏத்திக்கிட்டு வாழ முடியாது, அவ இன்னொருத்தன் கூட இப்போ வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்ல, அந்த மாதிரியான வாழ்க்கை அவங்க வாழ கூட ஆரம்பிக்கல. இப்போ ஏன் இவங்க இந்த வீட்டில் இருக்காங்கன்னு புரியுது. நாம இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு முன்னாடி நம்மளால ஒருத்தனை திருத்திட்டு போக முடியும்னா அதை செஞ்சுட்டு போறதுல தப்பே இல்லைன்னு நினைச்சுதான் அவங்க இந்த முடிவை எடுத்திருக்காங்கன்னு இப்போதான் தெரியுது. நானும் வீட்டில் இருக்க மற்றவங்களும் உங்க வாழ்க்கையை சீரழிச்சு ஒருத்தனுடைய வாழ்க்கையை நீங்க சரி பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குன்னு கேள்வி கேட்டபோது அப்போ அதுக்கான பதில் எங்களுக்கு தெரியல. நீங்க சொன்னதுக்கு பிறகு அதுக்கான விட எங்களுக்கு புரியுது. நிச்சயமா இவங்களை உங்க கூட நான் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு இங்க சொல்லவும் செய்றாங்க. ஏன்னா விருப்பம் இல்லாத எந்த ஒரு வாழ்க்கையுமே அது நிரந்தரமான வாழ்க்கையும் கிடையாது, அதை சகிச்சுக்கிட்டு வாழணுன்ற அவசியமும் கிடையாது. போஸ் கூட இங்க யாராலுமே வாழ முடியாது. மலரக்கா எப்படி போஸ் வேண்டாம் தூக்கி போட்டு வந்தாங்களோ அதே மாதிரி தான் காவியாவும். காவியாவும் விருப்பப்பட்ட அந்த வாழ்க்கை வாழலையே, இந்த ஒருத்தனை திருத்த முடியுமான்னு ட்ரை பண்ணி தானே பாக்குறாங்க. முடிகிற வரைக்கும் எங்க காவியா ட்ரை பண்ணட்டும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் காவியாவுடைய உடம்ப நான் எப்படியாவது சரி பண்ண முயற்சி பண்றேன். நிச்சயமா ஒரு நாள் அவங்க கிட்ட திரும்பி வருவாங்கன்னு நம்பிக்கை வைங்க. அந்த நம்பிக்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு எங்க தெளிவா சொல்லிடுறாங்க தமிழ்ச்செல்வி. தமிழ்ச்செல்வி இப்படி சொன்னதை கேட்டவங்க காவியாவுடைய முதல் கணவருக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. அப்படி ஒன்று நடந்தால் என் வாழ்க்கையில் அதை விட பெரிய அதிர்ஷ்டம்னு எனக்கு வேறு எதுவுமே இல்லை. அந்த ஒரு நாளுக்காக நான் எத்தனை வருஷம் வேணாலும் தவம் கிடப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த போசால போசால எந்த ஆபத்தும் காவியாவுக்கு வராது. காவியா விருப்பப்பட்டு இதை கல்யாணம் பண்ணிக்கல, அவனை பழி வாங்கணுன்ற ஒரு நோக்கத்தோட தானே இந்த கல்யாணமே நடந்திருக்கு. அப்போ இந்த கல்யாணத்துக்கே மதிப்பு மரியாதை இல்லையே அப்படின்னு எங்கள் தமிழ்ச்செல்வியை சொல்ல, சரி நான் உங்களை நம்பி எங்கள் காவியாவை விட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போக, பின்னாடியே ஓடி வந்து எங்கள் காவியா போனவரே பார்த்து அழுதுட்டு நிற்க, அங்கே வர போசும் என்ன முதல் கணவருடைய எங்க பாசம் உனக்கு அப்படியே முகத்துல நல்லா தெரியுதே, அப்போ போறனா நீ அவர் கூடயே போயேன், இங்கே எதுக்கு நீ கஷ்டப்பட்டு என் கூட வாழ்ந்துட்டு இருக்கணும்னு சொல்லி போசு இந்த மாதிரியான வார்த்தைகளை காவியா கிட்ட விட காவியா நாலு அறை இங்க பலார் பலான்னு விடவும் செய்றாங்க. இங்கே பார், நான் ஒன்றும் உன் பொண்டாட்டி கிடையாது, நீ உன் சொல்கிறதை கேட்டு நான் நடந்துக்கணும்னு எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு அவன் கூட வாழ ஆசைனா தூக்கி போட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. உனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு அவன் கூட வாழ போக என்னால் முடியும். நான் எதுக்காக வந்திருக்கேன் ஏன் வந்திருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இங்கே பார், நான் சொல்கிறத கேட்டு ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைனா இப்போவே நீ உங்கள் அம்மா அக்கான்னு மூட்டை பிடிச்ச கட்டிட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பு, எனக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு தடவை இந்த மாதிரி என்கிட்ட தப்பாக ஏதாவது நடந்துக்கிட்டேன் இல்லை தப்பாக பேசணும்னு முயற்சி பண்ண இருக்க பேசுறதுக்கு வாயே இருக்காது, உடச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னட்ட மட்டும் இல்லை, வேற பொண்ணுங்க கிட்ட இந்த மாதிரி போய் வழிஞ்சு வேற இது மாதிரியாவது பேசி பாரு, அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லி காவியா மிரட்டிட்டு போக, போஸ் மாதிரியான ஆளுக்கு காவியா மாதிரி ஒரு ஆள் தான் சரியானதா இருக்கும். பார்க்கலாம், இங்கே ஒருத்தனை திருத்தணும்னு தன் வாழ்க்கையை வந்துட்டு முடிய போகிற நிலைமையில கூட முயற்சி பண்ணிட்டு இருக்க இந்த காவியாவை நிச்சயமா நான் விட மாட்டேன், காப்பாத்தியே தருவான்னு எங்கள் தமிழ்ச்செல்வி விடாமுயற்சியோடு இருக்கவும் செய்கிறாங்க. ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடியுது. காவியா தமிழ் தமிழ்ச்செல்வின்னு எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. தமிழ் இந்த விஷயத்தை பற்றி காவியா கிட்ட பேசலான்னு பார்க்குறாங்க. ஆனால் எப்படி பேசுறது என்ன பேசுறதுன்னு தெரியாமல் தயங்கி போய் நிற்கிறாங்க. வேணாம், நாம் இதை வீட்டில் வச்சு பேசுறது சரியாக இருக்காது, நாம் வெளியே எங்கேயாவது போயிட்டு பேசலாம். நிச்சயமாக உங்கள் உடம்பை குணப்பே குணப்படுத்த வேண்டிய ஒரு உரிமை எனக்கு இருக்குது, அந்த கண்டிப்பாக செய்வேன். எத்தனை டாக்டர்ஸ்ட்டை வேணாலும் அவங்க பார்த்துருக்கலாம், நிச்சயமாக நான் அதை சரி பண்ணியே தருவேன்னு இங்கே தமிழ்ச்செல்வி தான் அந்த முடிவெடுக்கவும் செய்கிறாங்க. இங்கே காவியா ஒரு கவலையோட தன்னுடைய முதல் கணவர் பற்றின யோசனையில் சிந்திச்சுட்டு இருக்கவும் செய்கிறாங்க.